அன்னாசி பழம் மதியானம் பார்த்தீங்கன்னா, அதாவது மதிய உணவு அப்படின்ட்டு கிடையாது. மதியம் காலையில் வந்து நான் வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டேன். மதியானம் பார்த்தீங்கன்னா காலையில் கார்போஹைட்ரேட், அதாவது தோசை எடுத்துட்டேன். அதனால் தோசை வடை எடுத்ததுனால ஹெவியான உணவு அது. மதியானம் வந்து நம்ம வந்து மீண்டும் வந்து சோறோ அல்லது சப்பாத்தியோ புரோட்டாவோ எடுத்தோம்னா அது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு பைனாப்பிள், அதாவது பைனாப்பிள் எடுக்கிறேன். நார் சத்து மிகுந்த ஒரு பழம். அது மட்டுமே மதியானம் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து காலையில் ஒர்க் அவுட் பண்ணுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் இன்றைக்கி வந்து வாரத்தில் ஒரு நாள், அதாவது பலகாரம் இட்லி தோசை. என்னுடைய கான்செப்ட் பார்த்தீங்கன்னா அது பலகாரம் தான். அது வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு நாளோ தான் சாப்பிடணும். அது ரெகுலராக நான் வந்து சாப்பிட்றது கிடையாது. ஆசைப்படுற அன்னைக்கு சாம்பார் சட்னி ஊற்றி நல்லா வந்து சாப்பிட்டுக்கிறேன், அவ்வளோதான். மதியானம் வந்து என்ன பண்ணுறேன், நான் வந்து இந்த பைனாப்பிள் சாப்பிட்றேன். பைனாப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மிக ஒரு நன்மையான ஒரு பழம். அதாவது இறைவன் கொடுத்த ஒரு எத்தனையோ பழங்களில் இது ஒரு அரிய வகை பழம். இறைவனுடைய என்ன சொல்கிறது, நம்மளுக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சரில் வந்து இந்த பழம் வந்து கிட்னியை சார்ந்த உறுப்புகள், அதாவது கிட்னி, நீர்ப்பை, இதை வந்து சரியாக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட பழம்னு சொல்லுவாங்க. அப்போ நீர்ப்பை, கிட்னி இதெல்லாம் சரியாகும் போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்டொமக்கு சரியாகும். பார்த்தீங்கன்னா அதனுடைய சம்பந்தமான எல்லா நோய்கள் நீங்கும் போது இந்த முழங்கால் வலி இருக்காது, மூட்டு வலி இருக்காது, இரைப்பை சரியாகும். இரைப்பை சரியாச்சுனாலே எல்லா வியாதியுமே உங்களுக்கு சரியாகும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து நார் அதிகமாக இருக்கும், அதை ஒரு ரத்த நாளங்களை சரி பண்ணும். ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அதனால் லஞ்ச் பார்த்தீங்கன்னா அந்த இதை பழத்தை எடுத்துட்டேன் நான். இது இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் காலையில் வந்து வெளிக்கடையில் வந்து ஒர்க் அவுட் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். நல்லா பசியாச்சு. அதனால் வந்து நம்ம வந்து அங்கேயே வந்து சாப்பாடு வேலையை முடிச்சுட்டு வந்தாச்சு.